Praise Lord. கர்த்தர் மகிமைப்படட்டும். இந்த அருமையான புதிய நாளிலே ஒரு புதிய வார்த்தையின் மூலமாய் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே இந்த நாளிலே நம்மோடு பேசுவாராக. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வார்த்தைகளை சொல்லி நாம் ஜெபித்து கொண்டிருக்கிறோம். கர்த்தர் நம்மோடு பேசுகிறார். அவர் வார்த்தை ஜீவனுள்ள வார்த்தை, அது ஒரு நாளும் தரையில் விழாது. இன்றைக்கு இந்த கால வேளையிலே கர்த்தர் உங்களோடு பேச சொன்ன ஒரு வார்த்தையை உங்களுக்கு பகிர்ந்து கொண்டு ஜெபிக்க விரும்புகிறேன். லூக்கா எழுதின சுவிசேஷம் 12ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்திலே இவ்வாறு சொல்லப்பட்டிருக்கிறது. என்னத்தை உண்போம் என்று உங்கள் ஜீவனுக்காகவும் என்னத்தை உடுப்போம் என்று சரீரத்துக்காகவும் கவலைப்படாதிருங்கள் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவானவர் தாம் ஊழியம் செய்யும் பொழுது ஜனங்கள், சீசர்களும் ஜனங்கள் கூட்டங்கள் தான் அவரை பின்பற்றி சென்று கொண்டே இருந்தன. அவர் போற இடமெல்லாம் கூட்டம், இருக்கிற இடமெல்லாம் கூட்டம், வீட்டில் இருந்தால் வீட்டில் கூட்டம், பயங்கரமான ஜனங்கள் இயேசுவை பின்பற்றினார்கள். பல சிந்தனைகளோடு, பல எதிர்பார்ப்புகளோடு, பல நோய்களோடு இயேசுவை பின்பற்றினாங்க. அந்த இயேசுகிட்ட வந்தவங்க எல்லாரையும் கர்த்தர் விடுதலை பண்ணினார், ஆசீர்வதித்தார். யாரையுமே என்னால் முடியாது என்று அவங்களை புறம்பே தள்ளாத ஒரு தெய்வம். அதனால தான் அவரை நாம் மேன்மைப்படுத்தி நாம் சொல்லி கொண்டிருக்கிறோம். சோதரம், ஒரே ஒரு தெய்வத்தை நாம் பேசி கொண்டிருக்கிறோம். இயேசு சொன்ன ஒரு வார்த்தை தான் உங்களுக்கு சொல்லி கொண்டிருக்கிறோம். ஸோ அந்த வார்த்தை அன்றைக்கு மாத்திரமில்லை, அது இன்றைக்கு வேலை செய்யுது. கூடி வந்திருக்க ஜனங்களை எல்லாம் பார்த்துட்டு நீங்க வாங்க நீங்க போங்கன்னு சொல்லலை, எல்லாரையும் ஆசிட்டு அவர் பொதுவாக ஒரு வார்த்தை சொல்கிறார். பாருங்க, என்னத்தை உண்போம், என்னத்தை உண்போம் என்று உங்களுடைய சரீரத்துக்காக, என்னத்தை உடுப்போம் என்று உங்கள் சரீரத்திற்காக. பாருங்க, என்னத்தை உண்போம் என்று உங்கள் ஜீவனுக்காக, என்னத்தை உடுப்போம் என்று உங்கள் சரீரத்துக்காக. சரி, உண்போம் உடுப்போம், உண்ணவும் உடுக்கவும் இருக்க வேண்டும். ஒரு மனுஷனுடைய அத்தியாவசிய காரியம் என்னன்னா உண்ணவும் உடுக்கவும் இருந்தால் போதும் என்று இருக்க கடவோம் என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்போ அந்த உண்ண உடுக்கவும் இல்லாவிட்டால் மனுஷனுக்கு கவலை ஆரம்பிச்சிருது. சரி, என்னத்தை செய்வோம் பாருங்க. அல்ல, சராசரி மனிதர்கள் இன்றைக்கு நம்ம பெரிய பெரிய கோடீஸ்வரரை பற்றி பேசல. கர்த்தரை பின்பற்றவங்க எல்லாம் கோடீஸ்வரர்கள் கிடையாது, பாமர மக்கள் தான் பின்பற்றினார்கள். அப்பொழுது ஆண்டு சொல்றாரு, நீங்கள் கவலைப்படாதீர்கள். இந்த உலகத்தை குறித்து பாருங்க, சாப்பாடு இல்லை என்று கவலைப்படாதீங்க, உடுக்க துணி இல்லை என்று கவலைப்படாதீங்க. நீங்கள் பாருங்க, அப்படி கவலைப்படுகிறதுனால் உங்க வாழ்க்கையில எதையும் கூட்டவும் குறைக்கவும் முடியாது. அநேகர் கவலையில் இருக்கிறார்கள். இதைத்தான் கர்த்தர் அன்றைக்கு சொன்னவர். இன்றைக்கு பாருங்க, இன்றைக்கு கால வேளையில நம்மை பார்த்து சொல்லுகிறார், அநேக காரியங்களை குறித்து கவலைப்பட்டு கொண்டிருக்கிறோம். சோத்திரம், வேதத்துல நிறைய உதாரணங்கள் எல்லாம் நம்ம வாசிக்கிறோம். மரியாள் மார்த்தாளை குறித்து வாசிக்கிறோம். மார்த்தாள் அநேக காரியங்களை குறித்து கவலைப்பட்டு கொண்டிருந்தாள். அநேக உலக காரியங்களை குறித்து, அது இல்லை, இது இல்லை, அந்த வேலை நடக்கலை, இது நடக்கலை. இங்கே கவலை என்ன? மிக முக்கியமான கவலை, நமக்கு உண்ண இல்லாவிட்டால், உடுக்க இல்லாவிட்டால், ட்ரெஸ் இல்லை, இல்லை சாப்பாடு இல்லைன்னா ரொம்ப கவலையாயிரும். ஜனங்கள் கவலைப்பட்டு கொண்டு. ஆனா ஒரு கர்த்தரை நம்புகிறவர்கள், கர்த்தரை பின்பற்றுகிறவர்கள், அப்படி நீங்கள் கவலைப்பட வேண்டாம் என்று கர்த்தர் சொல்றார். உங்களுக்கு உள்ளது உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு வைத்திருக்கிற ஆசீர்வாதத்தை ஒருவரும் தடை பண்ண முடியாது. நீங்கள் கிறிஸ்துவை பின்பற்றுகிறவர்களாய் இருந்தால் உங்களுக்கு விரோதமாய் ஒன்று வர முடியாது. உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதத்தை யாரும் தடை பண்ண முடியாது என்று சொல்லி அவர் சில உதாரணங்களை எல்லாம் சொல்றார். சோதரர், அந்த கால வேளையில் அருமையானவர்களே, நம்முடைய கவலைகள் யார்கிட்ட சொல்ல முடியாத கவலைகள், யாரு நம்முடைய பிரச்சனையை தீர்ப்பா, யார் நம்முடைய பிரச்சனையை மாற்றுவா? அந்த கால வேளையிலே எழும்புனவுடனே துக்கம் என்ன அடைக்குது சோதரம், பிரச்சனை என்னை சூழ்ந்து கொள்கிறது. மெயினான பிரச்சனை, இத்தனை பிள்ளைகள் வச்சிருக்கிறேன், இந்த பிள்ளைகளுக்கெல்லாம் எப்படி சாப்பாடு போடுவேன், இந்த பிள்ளைகளுக்கெல்லாம் எப்படி நான் அவளுக்கு உடைகள் வாங்கி கொடுப்பேன், நீ எனக்கு யார் உதவி இருக்கா என்று சொல்லி நம்மை அங்கலாய்த்து கொண்டிருக்கிற வேளையிலே அருமையானவர்களே, கர்த்தர் ஒருவர் இருக்கிறார் உங்களுக்காக. உங்களுக்காக உங்கள் ஜெபத்தை கேட்க பாருங்க, லட்சக்கணக்கான ஜனங்களுக்கு சாப்பாடு போட்ட ஆண்டவர் பாருங்க. நம்ம நினைக்கிற நம்ம ஆண்டவர் அதெல்லாம் செய்வாரா, அற்புதங்கள் செய்வாரா? பாருங்க, எகிப்திலிருந்து புறப்பட்ட ஜனங்கள் லட்சக்கணக்கான ஜனங்கள், அவர்களுக்கு எல்லாருக்கும் தண்ணீரையும் ஆகாரத்தையும் கொடுத்தவர். வனாந்திரத்தில் 40 வருஷமாய் அவர்களுக்கு பராமரித்தவர். இன்றைக்கு நம்ம பார்த்து சொல்றார், கொஞ்சம் பேர் உட்கார்ந்துட்டு நம்ம என்ன செஞ்சுட்டு இருக்கிறோம் பாருங்க. கர்த்தர் எல்லாவற்றையும் யாரெல்லாம் அவர் நோக்கி கூப்பிடுறாங்க பாருங்க. காலையில காகத்தை பார்த்துருக்கலாம், காகம் காலையிலே கத்திட்டு அப்படி எழும்பி போயிட்டே இருக்கும். அது என்னைக்காவது கவலைப்பட்டிருக்கிறத நீங்க பார்த்துருக்கீங்களா? இன்னைக்கு சாப்பாடு இல்லையேன்னு கவலைப்பட்டிருக்கிறதால மனுஷன் அப்படி இல்லையாது, எழும்பி உட்கார்ந்துருவான், என்ன பண்ணுனே தெரியல. கவலை அவனை சூழ்ந்து கொள்ளும். அந்த கவலை சூழ்ந்து கொள்ள எந்த வேலையும் செய்ய முடியாது. ரொம்ப ஒரு மனுஷனுடைய அவன் மனுஷனுக்கு கவலை வந்துட்டாலே ஒரு வேலை நடக்காது. அவனுடைய உடம்பில் உள்ள சரீரத்தில் உள்ள எல்லா விதமான அந்த உடம்பில் உள்ள காரியங்கள் வேலை செய்ய அது தடையாகும். கவலைப்பட்டாலே மூஞ்சில தெரிஞ்சிடும். முகத்தின் அகத்தின் அழகு முகத்தில் தெரியும்னு சொல்லுவான், தெரியும். ரொம்ப துக்கமா இருப்பாங்க. ஆனா அதை வந்து கேட்டா என்ன துக்கத்தை, எதுக்காக துக்கப்படுறீங்கன்னு கேட்டா அவங்க சொல்ல மாட்டாங்க. சில சமயம் சின்ன காரியமா இருக்கும், நமக்கெல்லாம் சின்ன காரியம், அவங்களுக்கு அது பெரிய காரியமா இருக்கும். இப்படி ஏழைகளின் தேவனாய் இயேசுதான் சொல்லுகிறார், நீங்கள் உங்களுடைய சரீரத்திற்காகவும் உங்களுடைய உடைக்காகவும் பாருங்க, உங்களுடைய ஆகாரத்திற்காக நீங்கள் எதற்கும் கவலைப்படாதீங்க.
என்னத்தை உண்போம் என்று கவலைப்படாதீங்க, என்னத்தை உடுப்போம் என்று கவலைப்படாதீங்க. இது பரலோகத்தின் தேவன் அறிந்திருக்கிறார். எல்லாவற்றையும் கொடுக்கும்படி அவர் அறிந்திருக்கிறார். இன்றைக்கு கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிற காக்கை குஞ்சுக்கு செவி கொடுக்கிறார். இந்த காக்கா போகிறது நல்லா அங்கே பாருங்க, அன்னைக்கு போன உடனே அதுக்கு சாப்பாடு ரெடியா இருக்கு. எங்க எந்த இடத்துல போய் அறுவடைக்கு போச்சுதா, விதை விதைத்ததா, எதுவுமே இல்லை. ஆனா அந்த காகங்களுக்கு பறவைகளுக்கெல்லாம் உணவு கொடுக்கிறவர் உங்களுக்கு கொடுக்க மாட்டாரா? இந்த காலை வேளையிலே கேளுங்க, ஆண்டவரே என்னுடைய பிரச்சனை இதுவா இருக்கிறது, என் பிரச்சனைக்கு ஒரு முடிவு வரட்டும் ஆண்டவரே, என் குடும்பத்துல இவ்வளவு பிரச்சனை இருக்கிறது, ஓ நான் கவலைப்பட்டு கொண்டே இருக்கேன். பாருங்க, கவலைப்படாதேன்னு சொன்னாதான் கவலை வரும். சோதரம், எது வேண்டாம்னு சொன்னா அதுதான் நமக்கு வந்து கொண்டே இருக்கும். பட்ட இடத்திலே படும், கெட்ட குடியே கெடும்னு சொல்லுவாங்க. ஓ அதே போல் அநேக இடங்கள்ல நம்ம பிரச்சனை மேல பிரச்சனை வந்துகிட்டே இருக்குது. நான் என்ன செய்வேன், யாரிடத்தில் போவேன், எனக்கு யார் ஆறுதல், எனக்கு யார் எங்க ரெமடி கிடைக்கும் என்று தான் யோசனை பண்ணி கொண்டு இருப்போம். அதனால கவலையிலே இருக்கிறோம். அநேக கவலை முத்துனதுனால்தான் அப்படியே தூரமா போயிடுறாங்க. எனக்கு யாரும் வேண்டாம், உலகமே வேண்டாம் என்று வெறுக்கிற அளவுக்கு கவலைகள் இருக்கிறது. இந்த காலவெளியிலே கர்த்தர் உங்களை அழைக்கிறார். ஓ தலைக்கு போனா முழமா இருந்தான்னா ஜானா இருந்தானே, வாருங்கள் இயேசுவண்டை, இயேசுவிட்ட கூப்பிடு, இயேசுவேன்னு கூப்பிடுங்க. அவர் உங்கள் வார்த்தை உங்கள் ஜெபங்களுக்கு பதில் கொடுப்பார். இந்த காலவெளியிலே உங்கள் துக்கமெல்லாம் சந்தோஷமாய் மாறி உங்கள் கவலை எல்லாத்தையும் மாற்றி உங்கள் கவலைக்கு பதிலாக ஒரு ஆனந்த மகிழ்ச்சி உண்டாயிருக்கும். சோத்திரம். உங்களுக்கு என்னத்தை கொடுத்தா உங்க கவலை தீருமோ அது எல்லாவற்றையும் கொடுப்பார். எதை கொடுத்தா உங்க பிரச்சனை தீருமோ அது எல்லாவற்றையும் கொடுத்து உங்கள் கண்ணீரை துடைத்து இந்த காலை வேளையிலே கவலையை மாற்றுவார். ஆனால் அப்படின்னாலே உங்கள் கவலையை கொஞ்சம் எடுத்து போடுங்க. ஆண்டவரே நான் உங்களிடத்தில் வந்திருக்கிறேன், கவலையை மாற்றும் என்று சொல்லுங்க. காலையிலே எழும்பி உட்கார்ந்துருவாங்க. எத்தனை குடும்பங்கள், எத்தனை பிள்ளைகள், ஓ ஒரு தீராத நோய் கவலை வந்திருக்குது, டாக்டரால் காப்பாற்ற முடியாதுன்னு சொல்லிட்டாங்க, டாக்டர் ஆப்ரேஷன் பண்ணாலும் சக்சஸ் இல்லைன்னு சொல்லிட்டாங்க, அதனால் நான் என்ன செய்வேன் என்று சொல்லி யோசனை பண்ணி கொண்டிருக்கிறீர்களோ, கர்த்தர் சொல்கிறார், வாருங்கள், கவலைப்படாதீங்க, நான் உங்களுக்காக இருக்கிறேன் என்று சொல்ற ஒரே தெய்வம் இந்த இயேசு உங்களோடு பேசி கொண்டிருக்கிறார். அவர் உங்கள் துக்கத்தை மாற்றுவார், உங்கள் கவலையை மாற்றுவார். சாப்பாட்டை பற்றி கவலைப்படாத, துணியை பற்றி கவலைப்படாத, உன் சரீரத்தை பற்றி கவலைப்படாத, அவர் எல்லாவற்றையும் பார்த்து கொள்ளுவார். பாருங்க, நம்ம முடியெல்லாம் எண்ணி வச்சிருக்கிறார். யாரா முடி எண்ணி வச்சிருக்காங்களா? எந்த கடவுளா முடி எண்ணி வச்சிருக்கா? எந்த மனுஷனாவது உங்க ஃப்ரெண்டு இல்லைக்காவது முடி எண்ணி ஓ நான் எல்லாம் பார்த்துக்கிறேன்னு சொல்ல முடியுமா? அவ்வளோ கேர் உள்ள தேவன் என்று சொல்லப்பட்டிருக்குது. இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்கிறார், உங்களை ஆசீர்வதிக்க வந்திருக்கிறார். அந்த கால வேளையிலே எல்லாம் கவலைப்பட்டிருக்கீங்களா? துக்கத்தோடு இருக்கிறீங்களா? வேதனையோடு இருக்கிறீங்களா? கவலைப்படாதீங்க. கர்த்தர் உங்க கவலையெல்லாம் மாற்றி உங்க துக்கத்தை எல்லாம் மாற்றி நீங்கள் சந்தோஷமா இருக்கும்படி செய்கிற ஒரே தேவனாகிய கர்த்தர் இயேசுவிடத்தில் வாருங்கள். அவர் உங்களுக்கு எல்லாவற்றையும் மாற்றி தலைகளாய் மாற்றுவார். இயேசுவை தேடுங்கள், அப்பொழுது நீங்கள் பிழைப்பீர்கள். இயேசுவை தேடுங்கள், அப்பொழுது உங்கள் சந்தோஷ நிறைவாய் இருக்கும்படி அவர் எல்லாவற்றையும் செய்வார். வருவீங்களா? ஒப்பு கொடுப்பீங்களா? நான் உங்களுக்கு ஜெபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, இந்த காலை வேளையிலே ஆண்டவரே எங்களுக்கு இருக்கிற எல்லா கவலை, எங்களுடைய சரீரத்தை குறித்த கவலை, ஆண்டவரே எங்களுடைய சாப்பாட்டை குறித்த கவலை, என்னத்தை உடுப்போம், என்னத்தை உண்போம் என்கிற கவலை எங்களை வாட்டி கொண்டிருக்கு. அநேக ஜனங்களை ஆண்டவரே நீர் விடுதலை பண்ணும்படி, ஆண்டவரே நீர் அற்புதம் செய்யும்படியாய் செபிக்கிறோம். எல்லா உம்மை நோக்கி பார்க்கிற குடும்பங்களை எல்லாம் அந்த காலை வேளையில் ஆசீர்வதி. துக்கோடு பிரச்சனையோடு வேதனையோடு இருக்கிற ஒவ்வொரு குடும்பத்தையும் தொட்டு அவளை தூக்கும்படி செபிக்கிறேன். நாமத்தை மகிமைப்படுத்துங்க. கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க. உம்முடைய வசனத்தை அனுப்பி ஆசீர்வதிங்க. கிருபைக்குள் மறைத்து ஆசீர்வதித்து நாமத்தை மகிமைப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே இந்த காலைவேளையில் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கவலையை விட்டு விட்டு இயேசுவிடத்தில் வாருங்கள். உங்கள் எல்லாவற்றையும் கொடுக்கிற தேவன். அன்றைக்கு எகிப்திலே ஜனங்களை போஷித்தவர் இன்றைக்கு உங்களையும் போஷிப்பார், அற்புதங்களை செய்வார். தொடர்ந்து இயேசுவை நோக்கி பாருங்கள். இன்னும் தொடர்ந்து இந்த லோகோஸ் வார்த்தை பாருங்கள். இன்னும் ஒரு லோகோஸ் வார்த்தை மூலமாய் உங்களை சந்திக்கும் வரையிலும் கர்த்தர் தாமே நம்ம எல்லாரையும் குடும்பங்களை எல்லாரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.